மாநில நெடுஞ்சாலையில் தொடர் விபத்துக்கள், பள்ளி மாணவர்கள் பொதுமக்கள் கடும் அவதி. சாலை மறியலில் ஈடுபடுவோம் என தமிழக வாழ்வுரிமை கட்சி அறிவிப்பு. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ராயக்கோட்டை ஒசூர் செல்லும் மாநில நெடுஞ்சாலை ஒசூர் மாநகரத்தில் உள்ள முல்லை நகரில் அமைந்திருக்கும் அரசு மேல்நிலைப் பள்ளியை ஒட்டி இருக்கிறது. இந்த சாலையை பயன்படுத்திதான் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு வரும் சூழல் இருக்கிறது. அதிக போக்குவரத்து நெரிசல் உள்ள சாலை என்பதாலும் நெடுஞ்சாலை என்பதாலும் வாகனங்கள் அதிவேகத்தில் கடக்கும் சூழல் இருக்கிறது. மாணவர்கள் பள்ளி செல்ல இந்த சாலையை கடக்க வேண்டிய தேவை இருப்பதால் அதிகப்படியான விபத்துகள் நடக்கின்றன. இதனால் மாணவர்கள், ஆசிரியர்கள் மட்டுமின்றி பெற்றோர்களும் பொதுமக்களும் கூட பயத்திலேயே சாலையை கடக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. தொடர்ந்து விபத்து சாலையை கடப்பதற்காக உயர்மட்ட நடைபாதை அமைத்து தர வேண்டும் என்றும் இது சாலை விபத்துகளை குறைக்கும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகிறது. மேலும் ஏற்கனவே இது குறித்து மாவட்ட எஸ்பியிடம் கோரிக்கை மனு ஒன்றையும் அளித்துள்ளோம். ஆனால் இது குறித்து இன்றளவும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இன்று கூட ஒரு இருசக்கர வாகனம் விபத்தில் சிக்கியுள்ளது. இது தொடர்ந்து நீடிக்குமேயானால் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாணவர் அணி ஒருங்கிணைப்பில் பொதுமக்களையும் பள்ளி மாணவர்களையும் திரட்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடும் என்று கிருஷ்ணகிரி மாவட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாணவர் அணியைச் சேர்ந்த ராவணக்கண்ணன் கூறியுள்ளார்.
வணக்கம், என் பேர் ராவணக்கண்ணன், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாணவரணி பொறுப்பாளராக இருக்கேன். நம்ம ஓசூர் மாநகரத்தில் இங்கே முல்லை நகர்ன்ற நகரில் வந்து அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருது. இங்கே வந்துட்டு ராயக்கோட்டை மற்றும் ஓசூர் செல்லும் சாலை மிகப்பெரிய சாலை இருக்கிறது. இங்கே வந்துட்டு கனரக வாகனங்களும் போக்குவரத்தும் நிறைய போயிட்டு இருக்கு. இது டவுனாக இருக்கிறதுனால இங்கே பக்கத்துல இருந்து பக்கத்து ஏரியாவுக்கு கிராஸ் பண்ணுறதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்குது. பள்ளி மாணவர்கள் இங்கே 1000க்கும் மேற்பட்டோர் படிக்கிறாங்க. படிப்பு 4 மணிக்கு மேலே எல்லாம் பள்ளி முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது அவங்க ரோட் கிராஸ் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. காரணம், இங்கே பல விபத்துகள் நடைபெற்றிருக்கு. இன்னைக்கு கூட ஒரு பள்ளி மாணவனுக்கு மிகப்பெரிய விபத்து நடைபெற்றிருக்கு. இது யாருக்கும் வெளியே தெரியல. நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக பல முறை நாங்கள் நிர்வாகத்திடம் கோரிக்கை வச்சுட்டோம். இங்கே ஸ்கை பேனல்ன்ற நடைபாதை போட்டு கொடுங்கன்னு பல முறை கோரிக்கை வச்சுட்டோம். ஆனால் இன்னும் அந்த நடைமுறையை செயல்படுத்தலை. இதை உடனடியாக செயல்படுத்தணும். இல்லைன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி மாணவரணி சார்பாக மிக கடுமையான ஆர்ப்பாட்டம் ஏற்படும் என்று கூறுகிறேன். நன்றி.